அனைவருக்கும் வணக்கம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு அலட்சியம் வேண்டாம், அவசியமாக பாருங்கள். ஏனென்றால் தானாக நடக்கக்கூடிய நல்லவையாக அக்டோபர் 15ஆம் தேதியிலிருந்து முழுமையாக முழு சுபகிரகமான குரு வக்ரம் பெறுகிறார். இது சிம்ம ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் நிறைந்த முன்னேற்ற வாய்ப்புகளை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் தாமாக நடக்கக்கூடிய நல்லவையாக பல வாய்ப்புகள் சிம்மராசிக்காரர்களை தேடி வருகிறது. அதிலும் குறிப்பாக திருக்கணிதத்தின்படி அக்டோபர் 9ஆம் தேதியிலே வக்ரம் பெறுகிறாருங்க குரு பகவான். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி அக்டோபர் 15ஆம் தேதி முதல் வக்ரகதியில் திரும்புகிறார். அப்படி திரும்பக்கூடிய குரு பகவானுடைய அமைப்பு மிக பெரிய அளவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் தற்போது கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குரு லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறாருங்க. அப்படி நகர்ந்து கொண்டிருக்கும் போது வக்ரகதியில் திரும்பி 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். இது நிச்சயமாக மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் 9இல் குரு என்று சொன்னால் எப்படி நன்மைகள் நிறைந்த பலன் கிடைக்குமோ அதே போன்றுதான் 10இல் குருவும் வக்ரம் பெறும் போதும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு. இது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல விஷயங்களை தாமாகவே நல்லவையாக நடப்பதற்காக மாற்றிக் கொடுப்பதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. தொட்ட காரியங்கள் அனைத்திலும் வெற்றி தாமாகவே உங்களை தேடி வரும். வேலை இல்லை, தொழில் இல்லை, வருமானம் இல்லை என வருத்தப்பட்டவர்களுக்கு நிச்சயமாக அது சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு மிக பெரிய அளவில் வெற்றிகரமாக தாமாக அமைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். உறவுகளில் ஏற்பட்ட மன விரிசல், உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட சங்கடங்கள் போன்றவை நீங்கி மன அழுத்தம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துமே தற்போது உங்களுக்கு சாதகமாக மன நிம்மதியை கொடுக்கக்கூடிய வகையில் அமைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நிறைவாக உண்டு என்பதை வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான் உறுதிப்படுத்துகிறாருங்க. பொதுவாக குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இயற்கை சுபகிரகமாகவும் முழு சுபகிரகமாகவும் இருக்கிறாருங்க. அவர் வானியல் அரசன் என்றும் நவகிரக தலைவன் என்றும் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய இடத்தை பொறுத்து பல்வேறு வகையான நன்மைகளை மனித வாழ்வில் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அப்படி கொடுக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தும் நேர்வழியில் கிடைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். குறுக்கு வழியிலோ அல்லது திடீர் அதிர்ஷ்ட யோகங்கள் என்று வந்தாலும் கூட அந்த அனைத்துமே நன்மை நிறைந்தவையாகவும் நேர்வழியில் வரக்கூடிய செல்வ வளங்களாக இருப்பது குரு பகவான் கொடுப்பதாக மட்டும்தான் இருக்கும். இந்த வகையில் பார்க்கும்போது குரு பகவான் தற்போது 9ஆம் இடத்தில் சஞ்சரித்தால் எப்படி பலன் கொடுப்பாரோ அதை போன்று 10இல் வக்ரம் பெற்றிருக்கிறார். சிம்மராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் 5 மற்றும் 8ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணியாதிபதியும் அஷ்டமாதிபதியுமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவதால் சில நல்ல மாறுதல்கள் உண்டு. ஆனால் அதே வேளையில் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கிறாருங்க குரு பகவான். அவர் வக்ரம் பெறுவதால் இந்த வேளையில் சாதகமற்ற அமைப்பு இருந்தாலும் கூட அவருடைய சஞ்சார அமைப்பு மிக அதிரடியான மாற்றங்களை பெற்றுத் தருவதால் தாமாகவே பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ஏனென்றால் இந்த வேளையில் திருமணம், பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எந்தவிதமான தடையும் சிக்கலும் இல்லாமல் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக 2, 4, 6 ஆகிய இடங்களில் கிடைக்கிறதுங்க. தனஸ்தானமாகிய இரண்டாம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் பல்வேறு வகையில குரு பகவானின் சுப பார்வையின் காரணமாக பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான சூழல் உண்டு. குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தை வலுவாக பார்க்கிறார். எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் தாமாகவே நடைபெறும். நீங்கள் நினைப்பதை விட மகிழ்ச்சியை இரட்டிப்பாக மாற்றி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது தனஸ்தானம் என்பதால் கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட பல சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். நீங்கள் எதிர்பார்க்கிறபடி மன அமைதியும் மன நிறைவும் பெறக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் நிறைந்த வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் கிடைக்கிறது சிம்மராசிக்காரர்களுக்கு. அதோடு மட்டுமல்லாது வாக்குஸ்தானம் என்பதால் கொடுத்த வார்த்தைகளை கனகச்சிதமாக நிறைவேற்றுவதற்கான யோகத்தையும் அள்ளி கொடுக்கிறாருங்க குரு பகவான். எனவே இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதோடு மட்டுமல்லாது நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தை பார்ப்பதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளும் நினைப்பதை விட மகிழ்ச்சி ரெட்டிப்பாவதற்கான யோகமும் உண்டு. அது மட்டுமல்லாது ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட கடுமையான நெருக்கடிகளும் இந்த சமயத்தில் விலகுவதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. நீண்ட நாட்களாக சந்தித்து வரக்கூடிய பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். அதிலும் குறிப்பாக நான்காம் இடத்தை குரு பகவான் பார்ப்பதால் தாய் வழி உறவு முறைகள்ல இருந்து வந்த மனக்கசப்பு சங்கடங்கள் மறையுங்க. மாமன் மைத்துனர் வழியில் நல்ல ஒற்றுமை பிறக்கும். உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்துல சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக மிகவும் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த தருணத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை குருவின் சுப பார்வை உறுதிப்படுத்துகிறது. உறவுகளில் ஏற்பட்ட விரிசல்கள் தாமாகவே சரி செய்வதற்கான அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த குருவின் வக்ரம் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது குரு பகவான் மிக வலுவாக ருணரோக சத்ருஸ்தானமாகிய ஆறாம் இடத்தை பார்க்கிறாருங்க. ஆறாம் இடத்தை குருவின் சுப பார்வை பதிவதால் இந்த தருணத்தில் கடன் சார்ந்த சுமைகள் பெரிய அளவுல கட்டுக்குள் வரும் நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உங்களை தேடி வருகிறது. கடன் ரீதியாக பல சிரமங்களை சந்திக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு கடன் சார்ந்த தொல்லைகள் அனைத்தும் தாமாகவே தீரக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை இந்த தருணத்தில் நிச்சயமாக உருவாக்கி கொடுப்பாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயம் அமைதியான வாழ்க்கையும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் முதன்மையாக பெறுவதற்கான வாய்ப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு தான் உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். அதோடு மட்டுமல்லாது உங்களுக்கு எதிராக தொழில்துறை, உத்தியோகம் மற்றும் கலைத்துறை, அரசியல் துறை என எந்த துறையாக இருந்தாலும் உங்களுக்கு எதிராக சூழ்ச்சி செய்பவர்கள் பலர் இருந்தாலும் அவர்களுடைய முயற்சி அனைத்தும் நிச்சயமாக தோல்வியை சந்திக்கும். எனவே நேர்மையாக உங்களுடைய செயல்பாடுகளை வெளிப்படுத்துங்க. உங்களுடைய அதீத விசுவாசமே உங்களுக்கு அனைத்தையும் பெற்றுத்தரக்கூடிய நல்ல மாற்றத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கும். பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் கர்மஸ்தானத்தில் வக்ரம் பெற்று ஜீவனஸ்தானம் பாகியஸ்தானத்தில் வக்ரம் பெற்று பாகியஸ்தானத்தை நோக்கி நகர்வதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து விதமான நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் பெண்மணிகளுக்கு உண்டு. பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சி இரட்டிப்பாகக்கூடிய வகையில் பல யோகம் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க குரு பகவான். சிம்மராசிக்கார பெண்மணிகள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விவசாயம் சார்ந்த பணிகளிலும் நல்ல வளர்ச்சி இந்த தருணத்தில் உண்டு. கால்நடை வளர்ப்பில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறந்த முன்னேற்றத்தை இந்த தருணத்தில் பெறலாம். மாணவர்கள் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் நல்ல முன்னேற்றம் மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை சிம்மராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் அல்லது நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் விலகி சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் தாமாகவே உங்களை தேடி வருவதற்கான யோகம் சிம்மராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கும்.